திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி ஐம்பதாவது திருப்பதிகம் திரு பிரமபுரம். திருமுறை மூன்று முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கரமுனம் மலரால் புனல் மலர் தூவியே கலந்து ஏத்துமின். நல்ல கைகளிலே மலரை எடுத்துட்டு நீரும் மலரும் சேர்த்து இறைவனுடைய திருவடியிலே வைத்து பூஜை செய்யுங்கள், வழிபாடு செய்யுங்கள். பரமன் ஊர் பல பேரினால், இவ்வாறு எல்லாரும் அடியார்கள் வந்து வண்ணமாகவே வழிபடக்கூடிய இந்த பனிரெண்டு பேரிலே ஒன்று அப்படிப்பட்ட பரமன் பரமேஸ்வரனுடைய ஊர். பொலி பக்தர் சித்தர்கள் தாம் பயில், நல்ல பொலிவோடு திருநீர் பூசிய பக்தர்களும் சித்தர்களும் வந்து வழிபடக்கூடிய இந்த பிரமபுரம் சீர்காழி. வர முன்ன அருள் செய்ய வல்ல எம் ஐயன் நாள்தோறும். வரமு கேட்கறதுக்கு முன்பே அருள் செய்யக்கூடிய பெருமான். வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி, அப்படிப்பட்ட பெருமான், வேண்டுவன அருள் செய்யக்கூடிய பெருமான் எம் ஐயன் என் இறைவன் நாள்தோறும் இந்த மாதிரி பூக்களை எடுத்து வழிபாடு செய்பவர்க்கு மேயசீர் பிரம்மனூர், மிக பெருமை வாய்ந்த பிரம்மனுடைய ஊர். பிரம்மபுரத்துறை பிஞ்சகன், அப்படிப்பட்ட பிரம்மபுரத்தில் இருக்கக்கூடிய திருச்சடை உடையவன் அருள் பேணியே, அவன் அருளை வேண்டி வழிபாடு செய்யுங்கள். அவன் அருள் கிடைச்சிட்டா எல்லாம் கிடைச்சிடும். பிரம்மன் ஊருங்கிறது பிரம்மன் வந்து வழிபட்ட தலம், அதனால பிரம்மனூர் பிரமபுரம். விண்ணிலார் மதி சூடினான், அந்த விண்ணிலே இருக்கக்கூடிய மதியை சூடி விரும்பும் மறையவன், நல்ல நிலவை மகிழ்ந்து சூடி விரும்பி சூடி இருக்கவன் மறையவன், மறை ஓதி வழி இருக்கக்கூடிய வேதநாதன் வேதாந்தன். தன் தலை உண்ண நன்பலி பேணினான். அதை பிரம்ம கபாலத்தை எடுத்துட்டு வர்றதற்காக தன்னுடைய உணவுக்காக பலி தேர்ந்து போறார். உலகத்து ஊன் உயிரான், ஆனால் உயிருக்கு உயிராயிருந்து உடல் கொடுத்து உயிரை செம்மைப்படுத்தக்கூடிய பெருமான். மலை பெண்ணினார் திருமேனியான் இமவான் மகள், மலைப்பெண் பர்வதவர்தினியினுடைய ஒரு உமையை ஒரு பாகமாக வைத்திருக்க பெருமான். பிரம்மபுரத்துறை கோவிலுள் அண்ணலார் தலைவர் அருளாளனாய் அமர்கின்ற, அப்படியே அருளே வழங்கக்கூடிய அருளாளனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் அருள் அமர்ந்து அருள்சூடிய இடம்தான் பிரமபுரம். எம் உடை ஆதியே, என்னை ஆட்கொண்டவர், என்னை என்னை உய்வு செய்யக்கூடிய ஆதிநாயகன் பெருமான்.
சிவபெருமான். எல்லையில் புகழாளனும், அவனுக்கு எல்லையே, புகழுக்கு ஒரு எல்லையே இல்லாதவர். அவருடைய பெருமையும் புகழும் சொல்ல முடியுமா? ஆனால் எல்லையில்லா புகழுடையவர். இமையோர் கணத்துடன் கூடியும், நல்லா இமைக்காத அந்த யோகிகள், தவசிகள், முனிவர்கள், தேவர்கள், விண்ணவர்கள் இப்படியெல்லாம் அழைக்கூடியவர்களோடு பெரிய கணங்களோடு கூடியிருப்பாராம். பல்லையர் தலையில், அந்த பல்லில்லாத தலை மண்டவோடிலே தலையில் பலியது கொண்டு உகந்த படி, புகந்திர மகிழ்ச்சியாக போகக்கூடிய தன்மையுடையவன், படிரன் தன்மையுடையவன். தொல்லை வையகத்து ஏறு தொண்டர்கள், அதனால் தொல்லை வேணும் தத்துவங்களை எல்லாம் கடந்து உயிர் தத்துவத்தில் நீங்கி சிவமாம் தத்துவத்தை அடைந்தது. தொல்லை வையகத்து ஏறு தொண்டர்கள் தூ மலர் சொரிந்து, மிகச்சிறந்த சிவஞானமுடையவர்களே சிவ வழிபாடு செய்து ஏத்தவே மல்லையம் பொழில் தேன் பில்கும் பிரம்மபுரத்துறை மைந்தனே. எப்படிப்பட்ட மைந்தன், இளைஞன், வீரன். இந்த பிரம்மத்தில் இருக்கிற பெருமான் மல்லையம் புள்ளி, மல்ல வளம் மிகுந்த மல்லல் கரை காட்டி, நம்ம திருவாசகத்தில் இல்லையா? ஆனால் மல்லையம் புள்ளினா வளம் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த மலர்களிலே தேன் பீச்சி அடிக்கக்கூடிய அப்படிப்பட்ட இடம்தான் பிரம்மபுரம், பிரம்மபுரத்துறை மைந்தனே. அடையலார்புறம் சீறி அந்தணர் ஏத்த மா மட மாதொடும், அந்த உமை, மாதுன உமை, மடன இளமை, இளமையான அந்த உமையோடு கூடி அந்தணர்களெல்லாம் எப்போதும் சிவபெருமான இங்கே வழிபாடு பண்ணி நடந்து கொண்டே இருக்கக்கூடிய இடம். அடையலார் முப்புறம்னா வழிபடாத அந்த முப்புராதிகளை நீக்கி அழித்தவர். பெடையலாம் கடல் காணல் புல்கும் பிரம்மபுரத்துறை கோவிலான், அந்த அன்னங்கள் எல்லாம் தன்னுடைய பெண் அன்னத்தோடு ஆணும் பெண்ணும் அந்த அன்னங்கள் பறவைகள் கலந்து எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய அந்த கடல் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த பிரம்மபுரத்தையும் கோயிலாக அமைந்த பெருமான். தொடையலார் நரும் கொன்றையான், நறுங்கொன்றையை தொடையினம் மாலையாக அமைச்சு வச்சிருக்க பெருமான், வைத்திருக்க பெருமான். தொழிலே பரவி நின்று ஏத்தினான் இடையிலார் சிவலோகம் எய்துதற்கு ஈது காரணம் காண்மினே. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, தொழிலே பரவி நின்று ஏத்தினால், இதுதான் நமக்கு வேலையே. அதை பெருமான வழிபடுவது தான் நமக்கு தொழிலே. அப்போ மற்ற தொழிலெலாம் எதுக்குன்னா, அந்த அவரை வழிபடுவதற்காக இந்த உடல் நிற்கணும் அல்லவா, அதற்கு உணவு கொடுப்பதற்காக வழிபாடு வேலை செய்கிறதை தவிர இந்த வாழ்நாளுடைய முக்கிய தொழில் எதுன்னு சொன்னால் சிவத்தை வழிபடுறது தான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிவலோகத்தை வழிபடுவதற்கும் மிகப்பெரிய சாதனமாகும் அது. எளிதாக இறைவனை அடைஞ்சிடலாம். சிவலோகம் எய்துதற்கு, பெருமானுடைய திருவடி எய்துவதற்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். காண்மினே, பாருங்க, பார்த்துக்கோங்க. அது இடையிலார்னா இடையறாத அன்பு இறைவனிடத்தில் செலுத்தி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு சிவலோகம் எய்துவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. வா இடை மறை ஓதி மங்கையர் வந்திட பலி கொண்டு போய், நல்ல வேதம் பாடிட்டு வீடு வீடா மங்கையர் இருக்கிற இடத்துல பிச்சையேற்றி போவாராம். போய் இடம் எரி கான் இடை புரி நாடகம் இனிது ஆடினான். அதை எரினா கையில் வந்து கனல் ஏந்தி, கான்னா காடு, இந்த சுடுகாடில் போய் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் ஒரு அற்புதமான நாடகத்தை ஆடக்கூடிய பெருமான். பேயோடும் கூடி வாழ்வினன். பேயெல்லாம் பயப்படுவோம், அவர் பேயோடு தான் கூடி வாழ்றார். பிரம்மபுரத்துறை பிஞ்சகன், அப்படிப்பட்ட திருச்சடை உடைய பிரம்மபுரத்து பெருமான். தாய் இடை பொருள் தந்தையாகும் என்று ஓதுவார்க்கு அருள் தன்மையே. எல்லாமாய் நிற்பான், தாயாய் தந்தையாய் உறவாய் மாமனாய் மாமியாய் எல்லா உறவுமாய் இருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு நினைத்து பாடுவார்க்கு அருள் தன்மை, அவருடைய அருள் கட்டாயமாக கிடைக்கும். ஊடினால் இனியாவது என்னுயர் நெஞ்சமே, ஊறு வல்வினை கோடி நீ உழல்கின்றதென் அழல் அன்று தன் கையில் ஏந்தினான். அவன் கனல் ஏந்துவதற்கு உன்னுடைய வல்வினையை சுட்டரிக்கணுங்கிறது தான்பா காரணம். அதனால நம்ம சொல்லுவோய கேளாத இப்படி போகாத. ஊடினால் இனியாவது என் இனியாவது என் உயிர் நெஞ்சமே. அவர் நெஞ்சத்துக்கு சொல்கிற மாதிரி நமக்கு சொல்கிறார். நீ எப்போ பார்த்தாலும் பெருமானுடைய அன்பு பிரதானமாக நினைக்காம அப்படி அப்படியே உலக வாயப்பட்டு சுற்றிட்டு போறிய, ஒரு எல்லளவு கூட அவர் மேலே அன்பே இல்லையே. அப்போ எப்படிப்பா நீ ஈடேறது என் நெஞ்சமே? இப்போ யார் சொல்கிறத கேளு. உன்னுடைய வல்வினை நீங்கணும்னு சொன்னால் கையில் கனல் ஏந்தி ஆடி உன்னுடைய கண்மத்தை சுடுவதற்காக ஏந்தி ஆடக்கூடிய பெருமானை வழிபடுங்கப்பா அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்கிறார். பீடு நேர்ந்தது கொள்கையான், அப்படி பெருமை பெற்ற கொள்கையான் தன்மையுடையவன். பிரமபுரத்துறை வேதியன் ஏடு நேர் மதியோடு அரா அணி எந்தை நின்று என்று என் நின்று ஏத்திடே. என் தந்தை சிவபெருமான் பாம்பணி நாதன் அப்படின்னு மனம் ஒன்றி நின்று வழிபாடு செய்யுங்கள். அதே அப்படிப்பட்ட ஏடுன்னா அது கொன்றை மலர்களையும் மதியும் வைத்திருக்கக்கூடிய திருச்சடையுடைய பெருமான்.
செய்யன் வெளியன் ஒள்ளியர் சிலர் என்றும் ஏத்தி நினைந்திட. சிலர் சிவஞானம் பெற்றவர்கள். அவர் செக்கச்செவேல்னு இருக்கிறாரு, வெள்ளி மலை போல விளை விளையல்னு இருக்காரு, கை திருநீர் பூசி. அப்படிப்பட்ட ஒளி மிகுந்த நாயகனாக இருக்கக்கூடிய பெருமான் இப்படியெல்லாம் சொல்லுவார்களாம். அவர்களெல்லாம் சிவஞானம் பெற்றவர். ஐயன் இறைவன் ஆண்ட கை அந்தணன் அருமாமறை பொருள் ஆயினான். அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். அதனால பெருமானை போன்ற ஒரு கருணையாளன் கிடையாது. அதனால்தான் அவருக்கு அந்தணன்னு பேர். அருமாமறை பொருளாக வேதாந்தமாகவும் ஆகிறான், வேதமாகி வேதாந்தமாகவும் ஆகிறான். பெய்யும் மாமழை ஆனவன் என்ன பொழிலே மழையேலோர் எம்பாவாய். அவனே மழையாக ஆகி உயிரை உய் உலகை உய்விக்கிறான். பிரமபுரம் இடம் பேணிய வெய்ய வெண்மழு ஏந்தியை. அந்த கொடுவாள் அது வந்து வெள்ளையா இருக்கும். ஏன்னா எந்த ரத்தக்கரையும் படியாது, ஆணவத்தை மட்டுமே வெட்டக்கூடியது. நினைந்து ஏத்துமின் வினை விடவே. சுவாமி நினைச்சுக்கிட்டே அவரை போற்றி வழிபாடு செய்யுங்க, வினை வந்து ஓடியே போயிடும். கன்று ஒரு கையில் ஏந்தி நல் விளவின் கனிபட நூறியும். என்னன்னா இந்த ஒரு கையில் வந்து ப பசுக்கன்று எப்பயுமே கையில் வச்சிருப்பார். யாரு? அந்த கண்ணன், திருமால் வந்து அவதாரம் அல்லவா, அது கண்ணன். அந்த விழா மரத்தை வந்து அப்படியே பட நூறியும். அந்த அந்த விழா மரத்தை எடுத்து அந்த ஒரு இடத்துல போகும்போது விழா மரத்தை எடுத்து பிடுங்கி போட்டுருவார். அந்த அந்த அரக்கர்கள் அவங்க அது நீக்கிடுவார். அந்த மாதிரியெல்லாம் செய்தவருடைய திருமால். சென்று ஒருக்கிய மாமரை பொருள் தேர்ந்த செம்மலரானும் மலரினும். அவர் யாரு? பிரம்மன். அந்த தாமரை மலருடைய பிரம்மனும் அன்று அரக்கனை செற்றவன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ஒரே பாட்டில் வைக்கிறார் பாருங்க. ராவணனையும் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு தான் இருக்குது. அதனால் எட்டாவது பாடல்லே பார்த்தீங்கன்னா இதுதான் திருவுருளால் பாடப்பட்டதுன்னு சொல்கிறது. ராவணனையும் வச்சுட்டாங்க, சம்ம இவர் நம்முடைய திருமாலும் பிரம்மனையும் ஒரே பாட்டில் சொல்லிட்டாங்க. அரக்கன் செற்றவன் அடிமுடி அவை காண்கிறார். யாரு? இந்த திருமாலும் பிரம்மனும் அடிமுடி காண்கிறாதவனும் ஆகிய பெருமான். பின் தருக்கிய தன் பொழில் பிரமபுரத்து அரண் பெற்றியே. அப்படிப்பட்ட ஒரு சிவபெருமானுடைய அருள் செய்யக்கூடியவரும் தன் பொழில் மிகச்சிறந்த சோலைகள் சூழ்ந்த பிரம்மபுரத்து சிவபெருமானுடைய தன்மையாகும் பெற்றிய அப்படிப்பட்ட தன்மையாகும். உண்டு உடுக்கை விட்டார்களும் நிறைய சாப்பிடுவாங்க, ஆனால் ட்ரெஸ் மட்டும் போட மாட்டாங்க. யாரு? சமணன். உயர் கஞ்சி மண்டைய கொள்ளும் தேரரும் நல்ல பாத்திரத்தில் கஞ்சி வாங்கி எப்போ பாரு குடி குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க.
அப்படிப்பட்ட கஞ்சி மண்டை கையில் வந்து அப்படி எடுத்துக்கிட்டே போவாங்க. அதை எடுத்து அங்கே எடுத்து அப்படி கொடுத்தாலும் வாங்கி அப்படியே குடிச்சிட்டு போவாங்க. அப்படிப்பட்டவங்க. பண்டு அடக்கு சொல் பேசும் பரிவு ஒன்று இல்லார்கள். பேசும் மட்டும் நல்லா அடுக்கடுக்காக நம்மளால் பேசுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல பேச்சாற்றலாக இருப்பாங்க. ஆனால் அன்பு இல்லாதவங்க, அன் பரிவுனா அன்பு ஒன்று இல்லார்கள் சொல் கொல்லன் மீன். அப்படிப்பட்டவங்களுடைய இது கொஞ்சம் கூட கேட்காதீங்க. தண்டோடு அக்கு, தண்டுனா கபாலம், கையில ஓடு ஏந்தி வர்றாரு இல்லையா, தண்டோடு அக்கு, அக்குன்னா ருத்ராட்சம், அக்கு அக்கு வன் சூளமும் தழல் மாமழு படை தன் கையில் கொண்டு ஒடுக்கிய மைந்தன், எலும்பு மாலையும் சொல்லுவாளாம். அங்கே கையிலே வந்து ருத்ராட்சத்தையாகவும் அக்கு, அந்த இடத்தை பொறுத்து நாம் சொல்லக்கூடிய சொல்லாகும். திரிசூலம் கையிலே வந்து கனல் மழுப்பால் படை இதெல்லாம் கொண்டு ஒடுக்கிய வைத்திருக்கக்கூடிய மைந்தன் வீரன் இளைஞன் எம் பிரமாபுரத்துறை கூத்தனே. அடுத்து நமக்கு பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. பித்தனை, என்ன பித்து? நாம் எல்லாம் பெருமானுடைய ஆனந்தத்தை அனுபவிக்கணும், அதுதான் பித்து. பிரம்மபுரத்துறை பிஞ்சகன் கழல் பேணிய திருச்சடை உடையவ அவருடைய திருவடியை நினைந்து வழிபட்டு மெய்தவத்து நின்றோர்களுக்கு உரை செய்து நன்பொருள் மேவிட, பெருமானே தனக்கு தவம் என்று வாழக்கூடிய மெய்தவத்தோர்கள் நின்றவர் அந்த சிவஞானிகளுக்கு உரை செய்து சொன்ன இந்த பாடல் நன்பொருள் நன்மையே செய்யக்கூடிய பொருள் விளங்கக்கூடிய மேவிட வைத்த சிந்தையுள் ஞான சம்பந்தன், அதையே சிறப்பாக அவர்கள் வாழணும், இறைவன் திருவடியை அடையணும் நல்லவர்கள்னு பாடின பாடல். வாய் நவன்று எழு மாலைகள், அப்படியே வாயினாலே சொன்ன இந்த எழுந்த மாலைகள் தேவாரம் திருக்கடை காப்பு. பொய்த்தவம் பொறி நீங்க, பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து அதனால் வந்த பழிகள் நீங்க, பொறிங்கிறது ஐம்புற வாசனையினால் வரக்கூடிய பொறிபுலன்கள் வழியாக வரக்கூடிய தீங்கையும் நீக்கக்கூடிய பதிகம். இன்னிசை போற்றி செய்யும் மெய் மாந்தரே, நல்ல மெய் உணர்ந்த மக்கள்தான் இன்னிசையாக போற்றி செய்வார்கள். அப்போ இன்னிசையாக போற்றி செய்தால் அவர்களெல்லாம் மெய் உணர்தல் ஆவார்கள், மெய்யை உணர்ந்தவர்கள் ஆவார்கள் என்று சொல்லி பதிகம் நிறைவு செய்கிறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.